K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பதினஞ்சு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு இன்றைக்கி விற்பனை பதிவில் ஒரு மூணு விற்பனை பதிவுகள் இருக்குதுங்க. காலக்கன்று இருக்குது. ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல லோ பட்ஜெட்டில் கெடாரி கன்று இருக்குதுங்க. வீடியோ பதிவு முழுமையாக பாருங்கள். என்னென்ன விவரங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறது எல்லாமே தெளிவாக பார்த்துட்டு நீங்கள் மேலே கொடுத்துருக்க நம்பருக்கு புக் பண்ணி எடுத்துக்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இந்த வண்டியில் பார்த்துருக்கிற கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்று, அதாவது திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த மாதிரி விற்பனை பதிவுக்கு போட்ட கன்றுகள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி, உடுமலை, கோயம்புத்தூர் இதுக்கு எல்லாமே ஒவ்வொரு கன்னாக செட் பண்ணி விற்பனை செஞ்சிட்டோமுங்க. அதுலேருந்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் சேர்த்து ஜாயிண்ட் வாடகைக்காக வந்து நம்ம வண்டியில் ஏற்றி அனுப்புகிறோமுங்க. இந்த மாதிரி ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையில் தெளிவாக பாதுகாப்பான வாகன வசதி எல்லார் வீட்டுக்கும் கொண்டாந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கன்னா போதுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க முதல் பதிவை பார்த்துருக்கிறது ஒரு பன்னெண்டு மாதமான கன்றுங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு பன்னெண்டு கூடி உயரம் இருக்கும். சுழி சுத்தமான கன்றுங்க. செவலை கன்று, காலக்கன்று. கன்று நல்லா டார்க் செவலை கிடையாதுங்க. நல்லா லைட் செவலையில் நல்லா தொப்புள் கொடி இல்லாமல் தாடை வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு நைஸாக தான் இருக்குதுங்க. ரொம்ப ரட்டநாடி தாடை கிடையாது. திமிழ் வலது பக்கமும் இடது பக்கமும் சாயாமல் நல்லா பின்மாட்டில் வால் சன்னத்துலைங்க. பின்மாடு ஏத்தமாக கொஞ்சம் இழுத்துட்டு இருக்கனாலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பின்மாடு வாட்டமாக தெரியும். ஆனால் பின்மாடு நல்லா ஏத்தமான மாடுங்க. வாழாக இருக்கும், தெளிவாக இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கிடையாது, கழிப்புச்சுழிகள் கிடையாது. மற்றபடி மாட்டுக்கு வந்து கண்ணுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேறு எந்த குறைப்பழுது வேறு எதுவும் கிடையாதுங்க. எல்லா சுத்தமும் தெளிவாக இருக்கும். மூஞ்சி நல்லா கட்ட முகத்தில் இருக்குதுங்க. கொம்பு நல்லா பயிர் கொம்பில் வந்து சேரக்கூடிய அளவு இருக்குது. கை கால் சுத்தம் இருக்குதுங்க. குழாம்புனாலும் கருப்பட்டி ஊற்றுற மாதிரி தெளிவான அச்சில் ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம்பு அமைப்பு இருக்குது. வளர்ந்த குழாம்போ இல்லை பட்ட குழாம்போ கிடையாதுங்க. மாடு நல்லா நைஸாக இருக்குங்க. உயரம் பன்னெண்டு கோடி உயரம் தாராளமாக வருங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பெற்றுக்கொண்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். இன்னும் மூக்குணம் குத்தப்படாமல் இருக்குது. நல்லா சுறுசுறு படபடப்பு இருக்குங்க. வேணுங்கிறவங்க ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தெளிவுபடுத்தி வாங்கிட்டு அதுக்கப்புறம் முடிவுன்ற மாதிரி இருந்தால் பண்ணி புக் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாமுங்க. நேரில் வரணும் அப்படின்னா காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வரலாம். கண்ணு பிடிச்சதுன்னா மேலே கொடுத்துருக்க நம்பரை கூப்பிட்டு விவரங்களை கேட்டுட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாமுங்க. அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நம்ம இடத்துல வாங்கிட்டு வந்து வச்சு ரெண்டு நாள் ஒரு நாள் கழித்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பதிவு போடுறோங்க. நம்ம ஏதாவது தலை சுற்றுறது, ஆணையசவு, மற்ற குறைபாடுகள் ஏதாவது இருக்குது அப்படிங்கிறத எல்லாம் பார்த்து தெளிவுபடுத்திய பிறகு தான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு நம்ம போடுறோம். நம்மளுடைய வீடியோக்கள் எல்லா வீடியோக்கள்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே கொடுத்துருக்கிற நம்பர் இது ஒரே ஒரு நம்பர் மட்டும்தான் இருக்குங்க. நிறைய வந்து சொல்கிறாங்க, நம்ம வீடியோ அனுப்புகிறோம் நீங்கள் போட்டு விற்று கொடுங்க அப்படின்னு. நம்ம வெவ்வேறு இடங்களில் இருக்கிற மாடுகளை வாட்ஸ்அப்பில் அனுப்பக்கூடிய வீடியோக்கள் நம்பி நம்ம போட்டு விற்பனை செஞ்சு கொடுக்குறது இல்லைங்க. நம்ம கமிஷனுக்காக பண்ணுறதில்ல. நிறைய வந்து கேட்குறாங்க. அப்புறம் ஒரு சில சந்தேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா இது உங்கள் மாடா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்மளது ரெண்டே ஃபார்ம் தான் இருக்குதுங்க. நம்மளுக்கு பொங்கலூர் பல்லடத்தில் ஒன்று இருக்குது, அதுபோக வந்து பார்த்திங்கன்னா கரூரில் காப்பரமத்தியில் ஒரு ஃபார்முங்க. இந்த ரெண்டு இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குது. வேறு எங்கேருந்து மாடுகள் கன்றுகள் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவு வராது. அதே மாதிரி எங்கேருந்து நம்ம வீடியோ பதிவு போட்டோம்னாலும் மேலே கொடுத்துருக்க நம்பர் இந்த அறுபத்தி மூணு எட்நூற்றி இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று ஐநூற்றி பதினாறுங்க. இந்த நம்பர் தான் வந்து வாட்ஸ்அப்புக்கு கால் பண்ணி பேசிக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இந்த இதே நம்பர் மட்டும் தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. அதனால் எங்களுக்கு வந்து மற்ற குழப்பங்கள் எதுவும் வேண்டியதில்லை. வீடியோவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க கொம்புதலையில் நல்ல லட்சணமான கன்றுங்க. இந்த கன்று வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்த கன்று தானுங்க. இருபத்தி மூணாயிரரூவாய்க்கு கொடுத்துருந்தோமுங்க. கன்று நல்ல வாய் கடிசு இருக்கும், நல்லா மேயுங்க. கொம்பு தலையில் நல்லா அழகான கன்னாக இருக்கும். தற்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வச்சுருந்த இடத்துல வந்து ஆள்காரங்களை நம்பி பெருசாக அவங்க பராமரிக்காமல் விட்டுட்டாங்க. அவங்க எங்கேயோ வெளியூரில் இருக்கிறாங்க. இன்னொரு ஆள்காரங்களை நம்பி பார்த்துக்குவாங்கன்னு சொல்லி வாங்கி கொடுத்துருந்தாங்க. இருபத்தி மூணாயிரரூவாய்க்கு நம்ம கொடுத்த கன்று இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோ பட்ஜெட்டாக தான் போட்டிருக்கோம். அவங்களே வந்து மாடு எடுத்துகிட்டு போய் விற்பனை செஞ்சிருன்னு சொல்லி தெளிவாக நம்ம கொண்டாந்து விட்டுட்டு போயிட்டாங்க. கன்று அழகு லட்சணத்துக்கு நல்லா இருந்ததுங்க. நல்லா ரட்டத்தை மலோடு இருந்தது. மாடு இழைச்சிருச்சு. இழைக்க வந்து பார்த்திங்கன்னா மாடு ரொம்ப படபடன்னு போயிடுச்சுங்க. மற்றபடி தீவனம் தண்ணி அடை தீவனம் எடுத்துக்கிறதுல எல்லா பொறுப்பும் இருக்குதுங்க. பூச்சி மாத்திரையும் நம்ம போட்டு விட்டாச்சு. ஆயுர்வேத இன்ஜெக்ஷன் போட்டிருக்கோங்க. பூச்சி பூச்சி மாத்திரை போடலிங்க. கண்ணுக்கு வயது பத்து மாதம் இருக்குங்க. சுழி சுத்தமாக இருக்கும். இன்றைக்கி லோ பட்ஜெட்டாக வேணுங்கிறவங்களுக்கு இந்த கண்ணை யூஸ் பண்ணி இது விற்பனை பதிவை பயன்படுத்தி நீங்கள் எடுத்துக்கலாம். நல்ல உடம்பு வந்ததுன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு நல்ல பளபளன்னு நல்லா உங்களுக்கு ரட்டத்திமலோட நல்லா திமிழ் கட்டுலேருந்து எல்லாமே ஏறி வந்துடுங்க. கொம்புதலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல நாகரிகமான கண்ணாமூலியில் கொம்புதலையில் எல்லா சுத்தமும் இருக்கக்கூடிய கண்ணுங்க. இப்போ வந்ததையும் வந்து பார்த்திங்கன்னா வயிறு முட்டை முட்டை ஒரு குண்டா டப்பா தவிடு வந்து அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்ருச்சுங்க. இதே மாதிரி ஒரு பத்து நாள் வச்சோம்னா கன்று பாஞ்சு நாள் நல்லா மாறிக்கும். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நல்ல குதிரை குட்டியாட்ட நல்ல ஒற்றை நாடியில் நெட்டு நீளத்துலேங்க, பின்மாடு ஏத்தம் நல்லா அருந்தாடையிலைங்க, சுழி சுத்தத்தில் நல்லா கழுத்து நடுக்கமான மாடு, நல்லா பின்மாட்டில் வால் சன்னத்தில் கையால் ஊக்கத்துலேங்க, கால் கருப்பில் எல்லாமே ரட்டத்து முன்னோட்ட இருக்கக்கூடிய கன்று, சுழி சுத்தமான கன்றுங்க. தோல் சுத்தம் நல்ல தோல் சுத்தமாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிறுங்கடவு அடிவேறு தொங்கல் இல்லாமல் நடுமுதுகு நெரிசல் இல்லாமல் நல்லா கைகால் ஊக்கத்தோடைங்க. வால் சன்னத்தில் நடந்தாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த வால் வந்து வால் எடுத்தால் போகுங்க. அந்தளவுக்கு நல்லா சுறுசுறுப்பு படபடப்பாக இருக்கக்கூடிய கன்று. ஒரு மயில கன்று, காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்குங்க. குழாமுன்னாலும் தெளிவாக அச்சுட்டு வந்துற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்கும். அதே மாதிரி கன்று நல்லா டெம்பரில் இருக்கக்கூடிய கன்றுங்க. நீளத்தில் நல்ல நெடுகமான கண்ணை வந்து சேரும். கழுத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா நல்ல நீளத்தில் இருக்கும். அதே மாதிரி உடம்பு கையால் ஊக்கம் நீளம் உயரம் எல்லாமே நல்லா பெருவெட்டு காலக்கண்ணாக வந்து சேருங்க. கண்ணுக்கு வயது ஒம்பது மாதம் இருக்கும். இருக்க வேண்டிய பொறுப்புகள் அத்தனையும் இருக்குதுங்க. கால் கருப்பும் கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்கும். நல்ல டெம்பரில் ஃபோர்ஸில் படபடப்பில் இருக்கக்கூடிய கண்ணுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க.